மேல உள்ள மூணு எழுத்துக்களையும் பாருங்க, தமிழ்ல சிக்கலை உண்டாக்குற எழுத்துக்கள். இன்னமும் எந்த பையனை பார்த்தாலும் இதை சொல்ல தெரியாது. இது லேவா ளேவா ழவான்னு சொல்ல தெரியாது. எதுக்கு என்ன பெயர்னு தெரியல. இதுக்கு நம்மளா பேர் வச்சுக்கிட்டோம். முதல்ல உள்ள லே இருக்கு பாருங்க, அப்படி வளைஞ்சி அது குண்டா தெரியுது பார்த்த உடனே, அதனால குண்டு லா சொல்லுவோம், குண்டு ல அப்படிம்பா. அப்புறம் ஒரு லா இருக்கு பாருங்க, அது குச்சி குச்சியா வருதா, குச்சி ல அப்படிம்பா. இன்னொரு ல இருக்குதா, சிறப்புலகரம், அதை வந்து வாழைப்பழத்துக்கு போடல அப்படின்னு சொல்லிடுவாங்க. வாழைப்பழத்துக்கு வரும்ல அந்த லா அப்படின்றோம். ஆனா இதுக்கு சரியான பெயர் சொல்ல முடியல. தமிழ்ல உச்சரிப்பை ஒலிப்பை வைத்து தான் மூணுக்கும் பெயர் இருக்கிறது. இந்த குண்டு லகரம் இருக்கு பாருங்க, அதை சொல்லுகிற போது நாக்கு நுனியில தான், மேல அன்னத்துல நுனியில வரணும், ல ல என்று உச்சரிக்க வேண்டும். நுனி நா, நுனி நாக்கு வந்து ஒட்டணும், அது நுனி நா லகரம். அடுத்து ல சொல்லும்போது நாக்கினுடைய மத்திப்பாக மேல ஒட்டணும், ல அப்படின்னு தான் வரும். இதை கொஞ்சம் லேசா வளைச்சி ல என்று சொன்னால் இந்த அன்னத்துக்கு மத்தியில போயிடும். மேல் அன்னத்துக்கு மத்தியில போனா ல வரும், அது பொது லகரம். இன்னும் கொஞ்சம் நாக்கு உள்ள மடிச்சு எடுத்தா தான் சிறப்பு லகரம் வரும். உள்ள இருந்து கொண்டு போய் ல என்று சொன்னால் சிறப்பு லகரம் வரும், பழம் என்று சொல்லணும். இது வந்து உச்சரிக்க இடத்தை பொறுத்து நம்ம சொல்றோம். இதை வந்து தெரிந்து கொள்வதற்காக குண்டு லகரம், பொது லகரம். பொது லகரம் என்று சொன்னால் அதிகமாக தமிழில் வரக்கூடிய லகரம் அதுதான். இப்படி போட்டு இப்படி வந்து இப்படி போட இந்த ல வந்து தமிழிலே அதிக முறை பயன்படுவதால் அது பொது லகரம். சிறப்பு லகரம்னு ஏன் சொல்றோம்? வாழைப்பழம், அது சிறப்பு லகரம். ஏன்னா மற்ற மொழிகளிலே இந்த உச்சரிப்பு இல்லை, இந்த ஒலிக்கிற சொல் இல்லை. ள என்று இவ்வளவு அழுத்தமாக சொல்லுகிற எழுத்து பிற மொழிகளிலே இல்லாத காரணத்தினால் அதை சிறப்பு லகரம் என்று சொல்லுகிறோம்.